உலகின் மிகப்பெரிய மர்மங்களில் ஒன்று எகிப்தின் பிரமிடுகள். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் எவ்வித இயந்திர உதவியும் இல்லாமல் எவ்வாறு இந்த மாபெரும் கற்கள் கொண்டு அற்புதமான கட்டிடங்கள் கட்டப்பட்டது? இன்று நாம் அந்த மர்ம உலகுக்குள் பயணம் செய்யப் போகிறோம். பிரமிடுகள் தோன்றிய காலம் கிமு இரண்டாயிரத்து எழுநூறு. எகிப்திய நாகரீகம் உலகின் மிக பழமையான, மிக மேம்பட்ட நாகரீகங்களில் ஒன்று. நைல் நதி மக்களின் வாழ்வாதாரமாக இருந்தது. பாரோர்கள் தங்களை கடவுளின் தூதர்களாகக் கருதினர். பிரமிடுகள் வெறும் கற்களாலான கட்டிடமல்ல, இவை பாரோர்களின் கல்லறைகள். மரணத்திற்குப் பின் புதிய உலகத்தில் வாழ்வார்கள் என்ற நம்பிக்கையில் அவர்களின் உடலை மம்மியாக பாதுகாத்தனர். பிரமிடுகள் அந்த மம்மிகளுக்கான இறுதி தங்குமிடம். உலகின் ஏழு அதிசயங்களில் ஒன்று கிசா பிரமிடுகள். மிகப்பெரியது குஃபு பிரமிடு, சுமார் நூற்று நாற்பத்து ஆறு மீட்டர் உயரம், இரண்டு புள்ளி மூன்று மில்லியன் கற்கள். ஒவ்வொரு கல்லும் சராசரியாக இரண்டு புள்ளி ஐந்து டன் எடையுடையது. பிரமிடுகளுக்கான கற்கள் அருகிலிருந்த சுண்ணாம்புக் கல் குவாரிகளில் வெட்டப்பட்டன. பெரிய கருவிகள் இல்லாமல் எளிய செம்பு கருவிகள், மரக்கட்டைகள், கயிறுகள் மட்டுமே பயன்படுத்தப்பட்டன. மில்லியன் கணக்கான கற்களை எவ்வாறு நகர்த்தினர் என்பது இன்னும் புதிராகவே உள்ளது. ஆனால் ஆராய்ச்சியாளர்கள் கூறுவது மரச்சில்லுகள், நனைந்த மணல், படகுகள் மூலம் கற்கள் கொண்டு செல்லப்பட்டதாக. பிரமிடுகளை அடிமைகள் கட்டவில்லை. மாறாக விவசாயம் செய்ய முடியாத காலங்களில் ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை செய்தனர். அவர்களுக்கு உணவு, மருத்துவம், வீடுகள் அனைத்தும் வழங்கப்பட்டது. கற்களை மேலே தூக்கி எப்படிச் சுவர்கள் அமைத்தார்கள்? அதற்கான முக்கிய விளக்கம் சாய்வு ரேம்புகள். நீளமான சாய்வு பாதையில் கற்களை இழுத்து மேலே கொண்டு சென்று பிரமிடு உருவாக்கப்பட்டது. பிரமிடுகள் வெறும் கட்டிடக்கலை அல்ல, கணிதத்தின் அற்புதம். ஒவ்வொரு பக்கமும் துல்லியமாக வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு திசையில் பொருத்தப்பட்டுள்ளது. சில ஆராய்ச்சியாளர்கள் விண்மீன் அமைப்புகளுடன் தொடர்பு இருப்பதாக கூறுகின்றனர். இன்றும் சில கேள்விகளுக்கு விடையில்லை. உண்மையில் பிரமிடுகள் எவ்வாறு கட்டப்பட்டது? அந்நியர்கள் உதவியிருந்தார்களா? அல்லது எகிப்தியர்கள் அந்நாளில் அறிவியல், பொறியியல் துறையில் மிக முன்னேற்றமடைந்தவர்களா?
எகிப்தின் பிரமிடுகள் ஆயிரம் ஆண்டுகள் கடந்தும் இன்னும் நிற்கின்றன. மனித புத்திசாலித்தனத்தின் சின்னமாக, காலத்தையும் வரலாற்றையும் சவாலுக்கு உட்படுத்தும் அற்புதமாக. இந்த பிரமிடுகள் நமக்குச் சொல்லும் ஒரு செய்தி: மனிதன் நினைத்தால் எதையும் சாதிக்க முடியும்.